Sun Astro TV நேயர்களுக்கு வாழ்த்துக்களும் இனிய வணக்கங்களும். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நிறைய பேர்களுக்கு ஜோதிடத்தை நம்புகிறவர்களாகட்டும் நம்பாதவர்களாகட்டும், அநேகமாக இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அறிவில் சிறந்தவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, நெஞ்சுரம் கொண்டவர்கள் குறைவாக இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட தருணத்தில் இந்த இளைய சமூகம் இன்னைக்கு பயணப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களை நடத்துகிற பெற்றோர்களும் ரொம்ப அச்சத்தில் பயத்தில் எந்த ஒரு வேலையை செய்யணும்னாலும் பயப்படுறாங்க. இன்னைக்கு நாள் நல்லா இருக்கா, இன்னைக்கு திதி நல்லா இருக்கா, இன்னைக்கு போகலாமா, பஞ்சாங்கத்தை பாரு, நாளை பாரு, நட்சத்திரத்தை பாரு, இப்படி என்று பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்க. இதை ஒரு பக்கத்தில் நாம் வரவேற்கிறோம். ஏனென்று கேட்டால், எந்த ஒரு செய்தியை செய்ய போகிற போதும், நிகழ்ச்சியை நடத்தப் போகிற போதும், அதற்கு உரிய நாளாக இந்த செய்திக்கு இந்த நாள் பொருத்தமா என்று தேடி தெரிந்து கொண்டு போவது என்பது சால சிறப்பு. மத்தியானம் சாப்பிடணும்னா கூட 12 மணிக்கு மேலே போகணும்னு எப்படி பார்க்குறோமோ, அது மாதிரி ஒரு கோயிலுக்கு போகணும்னா என்ன கொண்டு போகணும்னு வரமுறையோடு போகிறோமோ, எந்த நாள் போனால் எந்த தெய்வத்தை தரிசனம் பண்ணுவதற்கு சிறப்பு என்று தெரிந்து கொண்டு நாம் செல்லுகிறோமோ, இதே போல நாம் ஆற்றுகின்ற பணிகளில் இறைவனுடைய அருள் பக்கத்தில் இருந்தாலும் ஒரு பக்கத்தில் நாமும் நாள் நட்சத்திரத்தை தெரிந்து கொண்டு அதற்கு தக்கபடி செல்வதிலே எந்த குழப்பங்களும் இல்லை. ஆனால் சில பேர்களுக்கு ஏற்படுகிற கேள்வி, இப்போ உதாரணத்துக்கு என்கிட்ட வர்றவங்களே ஒருத்தர் கேட்டார், சார் இந்த ஜாதகத்தில் ஜோசியத்தில் பஞ்சாங்கத்திலேயே ஒரு செய்தி போட்டிருக்கு சார், இது எப்படி ஒரு 12 நட்சத்திரங்களில் எந்த காரியமும் பண்ணாதே அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்குன்னு சொல்லி அவர் தத்ரூபமாக எனக்கு அதை பாடியும் காட்டுகிறார். என்ன? ஆதிரை பரணிகிருத்திகை ஆயில்யம் முப்பூரம் கேட்டை தீதிரு விசாகம் சுவாதி மகமீராரும் மாதனங்கொ சித்திரை மகமீராரும் மாதனங்கொண்டார் தாரார் வழிநடைப்பட்டார் தேரார் பாய்தனிற் பழுத்தோர் மீளார் பாம்பின்வாய் தேரை போலே என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த 12 நட்சத்திரங்கள்ல நம்ம ஒன்றுமே பண்ண முடியாதா சார்? 27 நாட்களில் 12 நாட்கள் தவிர்க்கிறதா அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை கேட்டார். எனக்கு பக்குன்னு ஆகி போச்சு. ஆமாம் இல்லை, உண்மைதானே. ஆதிரை பரணி கிருத்திகை திருவாதிரை பரணி கார்த்திகை ஆயில்ய முப்பூரம் கேட்டை, ஆயில்ய நட்சத்திரம் மக நட்சத்திரம் முப்பூரம் என்று சொல்லக்கூடிய பூரம் பூராடம் பூரட்டாதி மகம் சுவாதி விசாகம் சித்திரை, இப்படி 12 நட்சத்திரங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு? மாதனம் கொண்டார் தாரார். மாதனம்னா அதுக்காக பெரிய தனம் கிடையாது. மாதனம் என்றால் கடன் கொடுத்தா அந்த பணம் திருப்பி வராது. வழிநடைப்பட்டார் தேரார் என்றால் என்ன பொருள்? எங்கேயாவது நீங்க பயணம் பண்ணணும்னு கிளம்பி போனா அந்த பயணம் முழுமையடையாது, அல்லது நீங்கள் அந்த பயணத்தை முழுமைப்படுத்திக் கொள்ள முடியாத உடல்நிலை சீர்கேடுகளுக்கு வாய்ப்பு வரலாம்.
பாய்தநீர் படுத்தோர் தேரார் அப்படின்னு என்ன அர்த்தம்? இது வந்து மீளார்னு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, இந்த பாய்தநீர் படுக்கிறதுங்கிறது வேற ஒன்றும் இல்லை, உடல்நல குறைபாடுகளாக மருத்துவம் செய்வதற்காக அன்னைக்கு போய் நீங்கள் டாக்டரை போய் பார்க்குறதோ அட்மிஷன் ஆகிறதோ அவ்வளோ நல்லா இருக்காது. மீளார் என்றால் பொருள் வேற, அந்த பொருள் வேண்டாம், நல்லா இருக்காது. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பாம்பு வாயில போய் தவளை மாட்டிக்கிச்சுன்னா அது எப்படி விலகி ஓட முடியுமா? அது தப்பிக்க முடியுமா? முடியாது. அப்படி இல்லை மாட்டிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி பொருள்படக்கூடிய ஒரு இதெல்லாம் இருக்கு. இதற்குத்தான் நம்மவர்கள் இப்படி சொல்லப்பட்ட நிகழ்ச்சி ஒரு பக்கத்தில் இருந்தாலும் மறுபக்கத்தில் இதற்கு ஒரு பரிகாரங்களும் அல்லது எப்படி இறைவனை வேண்டிக் கொண்டால் இதிலிருந்து தவிர்க்கலாம் என்று சொல்லக்கூடிய விஷயங்களும் சொல்லப்பட்டிருக்கு. இதை உதாரணமாக சொல்ல போனால் கோளறு பதிகம் எடுத்து நீங்கள் படிக்கலாம். இந்த கோளறு பதிகத்தில் பார்த்தீங்கன்னா, வேயுறு தோழிவங்கன் விட முண்டக்கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடி மேலணிந்தன் உள் உணவை உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. இது ஒரு பாசுரம். இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு, இது எப்போ சொல்லப்பட்டது, ஏன் சொல்லப்பட்டதுங்கிறத இது நான் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் சொல்றேன். அதாவது ஒருவர் வெளியில போகணும், ஒரு துன்பமான செயல் நடந்துருமோன்னு பயமா இருக்குதுன்னா இந்த ஒரு பாசுரத்தை சொல்லிவிட்டு சென்றால் எப்படி? வேயுறு தோழிபங்கன் விட முண்டகண்டன் நல்ல மிக நல்ல வீணை தடவி என்றால் விஷத்தை உண்டுவிட்ட நீலகண்ட பெருமானை என் உள்ளத்தில் இருத்தி கொண்ட காரணத்தால், மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உள்ளமே புகுந்ததனால், தலையில கங்கையும் நிலவையும் சூடிக்கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமானை என் உள்ளத்தில் இருத்திவிட்டு சென்ற காரணத்தினால், ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் சனி பாம்பிரண்டும் உடனே இந்த 9 கிரகங்களும் என் எதிரில் வந்து என்னை கெடுக்க நினைத்தாலும் கெடுக்க மாட்டார்கள், அடியாருக்கு மிக நல்லவே என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப என்ன அர்த்தம்னா, கோளறு பதிகத்தை படித்து விட்டு போனால் கிரகங்கள் குறுக்க வராது அப்படிங்கிறத ஞான சம்பந்த பெருமான் பாடிவிட்டு சென்றிருக்கிறார். இதுக்கு அடுத்த பாசுரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? என்பொடு கொம்படாமை இவை மார்பிலங்க எரு தேர் ஏழை உடனே பொன்மொதி மத்தமாலை புனல் சூடி வந்தன் உளமே புகுந்ததனால் ஒன்பது டொன்றொடொண்டு ஒன்பதோடொன்றொடொண்டு பதினெட்டொடாறும் இவையான நாட்களவைதாம் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே என்று ஒரு பாசுரம். இதில் நல்லா கவனிச்சா தெரியும், மத்த மாலையை உடலில் சூடிக்கொண்டு தலையில் சூடிக்கொண்டிருக்கக்கூடிய எனது சிவபெருமானை என் உள்ளத்தில் இருத்திவிட்டு சென்ற காரணத்தால் ஒன்பதோடு ஒன்றோடேழு என்ன சொல்றாங்க? 9வது நட்சத்திரம் யாரு? ஆயில்யம். அதிலிருந்து 6 நட்சத்திரங்கள். 18வது நட்சத்திரத்திலிருந்து ஒரு 6 நட்சத்திரங்கள். என்னது? 6 6 12 நட்சத்திரம். இதைத்தான் ஆதிரை பரணிகிருத்திகை ஆயில்ய முப்பூரம் கேட்டை தீதுரு விசாகம் சுவாதி சித்திரை மகமீராரும் மாதனங்கொண்டார் தாரார் போகாத பாயினல் படுக்காத அப்படின்னு சொல்லப்பட்டதா? அதே அந்த 12 நட்சத்திரங்களை கோளறு பதிகத்தில் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்பதொன்றொடேழு பதினெட்டோடாறும் இவையான நாட்கள் அவைதாம் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
அப்போ நம்ம முன்னவர்கள் நமக்கு தேவைப்படுகின்ற ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய நெகட்டிவான காலகட்டத்தை அறிவுறுத்தி இதில் இந்த செயலை செய்யலாம், செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்ட விதம் ஒரு பக்கத்தில் இருந்தாலும், யாராவது அன்னைக்கு பார்த்து அவசரமா, இப்பெல்லாம் விஞ்ஞான உலகம், கோர்ட்டுக்கு போக வேண்டியது இருக்கும், வேலைக்கு போக வேண்டியது இருக்கும், அன்னைக்கு பார்த்து ஒரு இன்டர்வியூ வந்துடும், கடைசி இன்டர்வியூ, இதுக்கு மேலே எனக்கு வாய்ப்பு இல்லை, வயசு போச்சு, இப்படியெல்லாம் காத்து கொண்டிருக்கக்கூடிய நிலைகளில் இருக்கிற மக்கள் இந்த 12 நட்சத்திரங்கள் வந்துருச்சே, இதில் எப்படி நான் போகாமல் இருக்கிறது, இப்படின்னு வாழ முடியுமா, இந்த கேள்வி கேட்பீங்க. வரக்கூடிய சந்ததிகள் 1000 ஆண்டுகளுக்கு பிற்பாடு இப்படியெல்லாம் கேட்பார்கள் என்று தெரிந்து அன்றைக்கே நான் ஞானசம்பந்தபுரான் இதை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். இது எங்க சொல்லப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, வேதாரண்யம்னு சொல்லி தமிழகத்தின் தென்கிழக்கு திசையிலே ஒரு கோயில் உண்டு. அதுக்கு பேரு வேத அரண்யம், வேதாரண்யம்னு பேரு. அந்த வேதாரண்யம் கோயில் வந்து கலியுகம் துவங்க போகிற காரணத்தினால வேதங்களாக இருக்கக்கூடிய 4 வேதங்களும் மூட்டை முடிச்சை கட்டிக்கிட்டு இனிமே இந்த உலகத்துல நம்ம இருக்கக்கூடாது, நமக்கு மதிப்பு இருக்காது, நம்ம போயிடலான்னு சொல்லி தேவலோகத்தை பார்த்து புறப்பட்டு சென்று விட்டார்கள். கோயிலை சாத்திட்டு போயிட்டாங்க. அந்த கோயில் சாத்தப்பட்டிருக்கிறது. அந்த கோயிலை திறக்க முடியல. அந்த மன்னர் எத்தனையோ முயற்சி எடுக்கிறார், யானையை வச்சு இடிச்சு பார்க்கிறார், கோயிலை தள்ள முடியல, திறக்க முடியலங்கிற மாதிரி நிலவரம். அப்ப அந்த இடத்துல திருநாவுக்கரசரும் ஞானசம்பந்த பெருமானும் அந்த இடத்துக்கு வர்றாங்க. அப்போ ஞானசம்பந்த பெருமான் சொல்லுகிறாரு திருநாவுக்கரச சாமி கிட்ட, இதுக்கு நீங்க கோயிலை திறப்பதற்கு ஒரு பதிகம் பாடுங்கள் என்று சொன்ன உடனே இவர் பாடுகிற பதிகத்தால் அந்த கோயில் திறக்கப்படுகிறது. கோயில் திறந்தாச்சு, எல்லா பூஜை புனஸ்காரங்கள் முடிஞ்சு போச்சு, கோயிலை மூட முடியல. அப்ப கோயிலை மூட முடியலங்கிற போது திருநாவுக்கரச மூர்த்திகள் சொல்றாரு ஞானசம்பந்தர்கிட்ட, நீங்கள் ஒரு பதிகம் பாடுங்க, கோயில் மூடட்டும்னு சொன்ன உடனே ஞானசம்பந்த மூர்த்தி என்ன பண்றாருன்னா அது பதிகம் பாடி கோயிலை மூட வைக்கிறார். இந்த நிகழ்ச்சி இங்க முடியுது. இன்றைக்கும் அந்த வேதாரண்யத்துக்கு போனீங்கன்னா பிரம்மோற்ச காலகட்டத்தில் இந்த கோயிலை மூடுவதற்கும் திறப்பதற்கும் உண்டான பதிகங்கள் தான் அங்கே பாடப்படுகிறது. இது இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு பக்கத்தில் இருக்கிற போது திருஞான சம்பந்தமூர்த்தி கிளம்புறதுக்கு ரெடியா இருக்காரு. எங்க போகணும்னா கூன் பாண்டியன் என்ற ஒரு மன்னருக்கு உடல்நலம் குறைபட்டு இருக்கிறது. அவரை போய் இவர் பார்த்து அவருக்கு கை வச்சு அவரோட உடம்பை தேத்தி விடணுங்கிறதுக்காக கிளம்ப போறார். நாவுக்கரசர் சொல்றாரு, ஞானசம்பந்தா நீ போக வேண்டாம், உன் பாதை சரியில்லை, எனக்கு என்னமோ மனசுல நல்லா படலை, போகிற பாதையில உனக்கு இடைஞ்சல் வரலான்னு தோணுது, அதனால போய்த்தான் ஆகணுமான்னு யோசின்னு சொல்லுகிற போது ஞானசம்பந்த மூர்த்திகள் இந்த கோளறு பதிகம் என்று சொல்லக்கூடிய இந்த pathigangal 11 பாசுரங்களை பாடிவிட்டு செல்லுகிறார். அவர் நலமாக சென்றார், நல்லபடியாக மன்னவரை பார்த்தார், நலமாக திரும்பி வந்தார் என்று ஒரு கருத்து இருக்கு. அப்போ எந்த கோள்களும் எந்த தெய்வங்களும் எந்த யானை, கரடி, புலி என்று சொல்லக்கூடிய காட்டில் வாழக்கூடிய மிருகங்களும் எதுவுமே தங்களை ஒன்றும் செய்யாது என்பதற்குத்தான் 11 pathigangal பாடப்பட்டிருக்கிறது. நீங்கள் முடிந்தால் தினசரி இந்த ஜோதிடத்தை நம்புகிறவங்க, உங்களுக்கு நேரம் சரியில்லை, ஏழரை சனி நடக்குது, அட்டமச்சனி நடக்குது, என்ன வந்துருமோன்னு பயம், அதாவது கிரகங்கள் நீங்கள் செய்த புண்ணியத்திற்கு தகுந்த பாவத்திற்கு தகுந்த பலனை அளித்தே தீரும் என்பது ஒரு பக்கத்தில் இருந்தாலும், என்ன வந்துவிடுமோ என்று பயந்து போய் பாதி நீங்க உங்களை இழுத்துக்கிறீங்களே, அது வராமல் இருக்கணும்னா இப்படிப்பட்ட கோளறு பதிகம் இருக்கக்கூடிய 11 பதிகங்களையும் நீங்கள் பாடிவிட்டு அன்றாட நிகழ்ச்சிகளை சந்தித்தீர்களானால் உறுதியாக கிரகங்களிலிருந்து வரக்கூடிய தாக்கங்கள் சிவன் மூலமாக நீங்கள் சிவனடியார் என்று எடுத்துக்கொண்டு பாடுங்கள். சிவகடாட்சம் உங்களுக்கு கிடைத்து நன்மையே கூடும், தொல்லைகள் துயரங்கள் அகலும் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.